அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்ம வான மண்டலத்தில் இருக்கிற கிரகங்களும் நட்சத்திரங்களும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுபோல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய லக்னம் அப்படிங்கிற நம்ம வயதுக்கு தக்க நம்மளோட உடல் வளர்றது போல நம்மளோட லக்னமும் வளருது அப்படிங்கிறது நம்முடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற ஒரு தியரி. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கிற அந்த அட்சய லக்னம், அந்த அட்சய நட்சத்திர புள்ளி நம்ம நேர திருத்தம் பண்றோம் பண்ணி நம்மளுக்கு இந்த நட்சத்திர புள்ளி சரிதானா அப்படிங்கிறத நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறவங்க வந்து மிக தெளிவாக சுட்டி காமிச்சுக்கிட்டே போவாங்க. அதாவது கிரகங்கள் நட்சத்திர பாதையில பயணம் செய்யும் பொழுது தன்னுடைய திறமையை வந்து அவங்க வெளிக்காட்டிகிட்டே போவாங்க. பயிரினங்கள், உயிரினங்கள், விலங்குகள், மனிதர்கள் அனைவர் மூலமாகவும் இது வந்து வெளிப்படும். மனுஷனுக்கு தாங்க நோய் வருது, நாய்க்கு கூட நோய் வருதுங்க. மனுஷனுக்கு தாங்க கேன்சர் கட்டி மாதிரி ஒரு கட்டி வருது, உடல் உறுப்புகள் அங்கங்கே கட்டி கொப்பளம் வருது. நாய்க்கு கூட இருக்குங்க, பூனைக்கு இருக்குங்க, நம்ம காணுகின்ற பறவைகள் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில தாவரங்கள் நோய் ஏற்படுது. தென்னை மரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு வந்து பாதிக்குது, தென்னை மரமே அழியுது அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? திடீர்னு பாருங்க, கொரோனா லாக்டவுன்ல பாருங்க, குரங்குகள் நிறைய பாதிக்கப்பட்டது. சரிங்களா? அது போல ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான விலங்குகள், பயிரினங்கள் அனைத்துமே பாதிக்கப்படும். இது எல்லாமே கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள். அப்படி இருக்கப்ப நம்ம வந்து நம்மளோட அட்சய லக்னம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அட்சய நட்சத்திர புள்ளி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திர புள்ளி சரிதானா, நம்முடைய வந்து நேரத்தை வந்து கூட்டணுமா குறைக்கணுமா, நமக்கு இப்போ இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி சரிதானா அப்படிங்கிறத நமக்கு நடக்கின்ற கோச்சாரத்தை வச்சு ஊர்ஜிதம் பண்ண முடியும். அது எப்படி சார் ஊர்ஜிதம் பண்ண முடியும்? அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னா, இன்னைக்கு தேதி வந்து 5ஆம் தேதிங்க, 5/2/2025. சரிங்களா? இன்னைக்கு தேதிக்கு சரிங்களா வானமண்டலத்தில் வந்து கிரகங்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப கும்ப அட்சலக்கணம் ஒரு ஆளுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பூரட்டாதி 2ல இன்னைக்கு சனி பகவான் போய்கிட்டு இருக்கிறாருங்க. சரிங்களா? அப்பனா பூரட்டாதி 2ல சனி பகவான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நட்சத்திர பாதையில அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்பனா சனி பகவான் கும்ப அட்சலக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்னா 12ங்கிற விரையாதிபதி, 1, 12 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் எங்க இருக்கிறாங்க? லக்னத்துல. அப்பனா ஜாதகர் தேவையற்ற விரயங்களை செய்வார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த சனியோட பார்வையில் எங்கெங்கெல்லாம் போகும்? 3ஆம் பார்வை 3 போகும், 7ஆம் பார்வை 7 போகும், 10ஆம் பார்வை 10 போகும். அப்புறம் என்ன ஆகுது? ஜாதகர் விரயங்கள் செய்கின்றார். எதன் மூலமாக? தன்னுடைய முயற்சிகள் மூலமாக. காது மூக்கு தொண்டை சார்ந்த விரைய செலவுகள், இளைய சகோதர சகோதரி சார்ந்த விரைய செலவுகள், தன் மனைவியின் நண்பர்கள், கூட்டு தொழில் இருக்கிற பார்ட்னர் சார்ந்த விரைய செலவுகள், தொழில் சார்ந்த முதலீடுகள், இதை எல்லாமே ஜாதகர் இப்ப செய்வார். எப்ப இருந்து செய்வாரு அப்படின்னா, என்னைக்கு சனி பகவான் பூரட்டாதி 2ங்கிற நட்சத்திர பார்த்த தொட்டாரோ அப்ப இருந்து அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. உதாரணமாக 2/2/2025, இன்னைக்கு தேதி 5ங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி 2ஆம் தேதியில ஆரம்பிச்சவர் 2/2/2025 இருந்து அவர் பார்த்தீங்கன்னா 2/3/2025 வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நட்சத்திர புள்ளியில டிராவல் ஆகிறாரு. அப்படின்னா இந்த நாட்கள்ல நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தாலே நம்மளுக்கு இயங்குற நட்சத்திர புள்ளி சரிதான் அப்படின்னு ஊர்ஜிதம் பண்ண முடியும். சார் சனி பகவானை சொல்லிட்டீங்க, வேற ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார் அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு கோச்சாரத்துல சூரிய பகவான் அப்படிங்கிறவர் திருவோணம் 4ல போறாரு. இன்னைக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்பனா மகர அட்ச லக்னத்தை கொண்டவங்களுக்கு திருவோணம் 4ஆம் பாதம் ஒருத்தவங்க நடந்துகிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு இன்னைக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னா, திங்கள், செவ்வாய், புதன், அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, சரிங்களா? இந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாம அவங்களுக்கு தலைவலிக்கும். ஏன் அப்படின்னா மகர அட்ச லக்னம் கொண்டவங்களுக்கு அட்டமாதிபதியாக இருக்கின்ற சூரியன் லக்னத்துல வருவதனால, அட்ச லக்னம் நம்ம பேசுற எல்லாமே சரிங்களா? அப்படி இருக்கனால அங்க என்ன ஆயிடுது அப்படின்னா தலைவலிக்கும். ஜென்ம லக்னம் மகரமாக கொண்டவங்களுக்கு வலிக்காது. ஆனா அட்ச லக்னம் மகர லக்னமாக கொண்டவங்களுக்கு வலிக்கும். தலை இங்கே வலிக்கும் பயங்கரமா. ஏன் வலிக்குன்னே தெரியாது. இந்த வலியானது வந்து நாளைக்கு இருக்காது. திங்கள், செவ்வாய், புதன். ஏன் அட்சய நட்சத்திர புள்ளி திருவோணம் 4. அந்த இதுல கோச்சார கிரகங்கள் யாரு போனாலும் சரி, அந்தந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியத்துக்கு தக்க ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே போவாங்க. நன்மையும் கொடுப்பாங்க, தன் வினைக்கு தக்க தீவினையும் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்பனா இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், நமக்கு திருவோணம் 4 தான் போகுது அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்த முடியும். சரிங்களா? அப்பனா 8ங்கிற பிரச்சனை ஜாதகரை நோக்கி வரும். அசிங்கம், அவமானம், அந்த தன்மை உண்டு. சரிங்களா? திடீர்னு தலையில ஏதாவது ஒரு பொருள் டம்னு இடிச்சிடும். அது ஆ அப்படின்னு தலை தலைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து எரியுறது, கப்ப கப்ப கப்பன்னு எரியும். சரிங்களா? இந்த தன்மை தான் நடக்கும். அப்படின்னா ஆளுக்கு தக்க, சரிங்களா? சிறு பிள்ளை அப்படின்னா தோட்டில இருந்து டம்னு கீழே விழுந்துரும். விழும் பொழுது தலையில அடிபட்டுரும். அம்மா வந்து தலையை தடவுவாங்க. 2-3 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அது வீங்கி இருக்கும். அப்புறம் சரியாயிடும். சரிங்களா? அப்படின்னா அந்த வயதுக்கு தக்க கிரகங்கள் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டே போவாங்க அப்படின்னு உணர முடியும். உதாரணமாக இன்னொன்று ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் அப்படின்னோம்னா, உதாரணமாக இன்னைக்கு வந்து ரிஷப ஏஎல்பி போகுது. சரிங்களா? நட்சத்திர புள்ளி வந்து ரோஹிணி 3 போகுதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு கோச்சாரத்தில் குருபவன் எங்க போயிட்டு இருக்காருங்க? ரோஹிணி 3ல தான் போறாரு. சரிங்களா? அப்பனா இங்க என்ன நடக்குன்னா, ரிஷப அட்சலக்கத்திற்கு குருபவன் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்னா 8 11 ஆதிபத்தியம் பெற்றவர். ஒரு பிரச்சனை முடியும் பொழுது நன்மையாக முடியணுங்கிற தன்மை. அப்பனா ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா கழுத்து பிடியான தன் தலைக்கு வருகின்றது போல பிரச்சனைகள் வந்து சொல்ல முடியாத பிரச்சனை வந்து குரு கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் எவ்வளவு நாளைக்கு கொடுப்பாரு அப்படின்னா மார்ச் மாசம் வரைக்கும் கொடுப்பாரு. அதாவது நம்ம என்ன குறிப்பிடுத்தணும்னா 24/12/2024 உள்ள வந்திருக்காரு. அதாவது கிறிஸ்துமஸுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி உள்ள வந்திருக்காரு. வந்தவர் 19/3/2025 வரைக்கும் இருக்கிறார். அப்பனா இந்த காலங்கள் வந்து ஜாதகரா இருக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒருவேளை மதுபானம் அருந்துறவங்களா இருந்தாங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச நான் சரக்கு அடிப்பேன் சார் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்? கல்லீரல் கணையம் சார்ந்த பாதிப்புகள், இல்லை மஞ்சக்காமலை சம்பந்தமான பாதிப்புகள், இல்லை கொழுப்பு சார்ந்த பாதிப்புகள், இப்படி ஏதோ ஒரு பாதிப்பை குரு பகவான் கொடுத்துருவாரு. இல்லை கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகள், நல்லா இருந்த மனுஷன் எப்படி இருந்தாலும் இப்படி இருக்கானே அப்படின்னு வச்சா இவனை போய் ஒரு பெரியவன் நம்ம நினைச்சோமே, அப்ப நம்ம பத்தி தரம் தாழ்ந்தி நம்ம பத்தி கேட்கிற அவச்சொற்கள் நம்மளை தேடி வரும். எப்பொழுது? இப்ப நடந்துகிட்டு இருக்கும். ஏன்? குரு பகவான் ரோஹிணி 3ல போறாரு அப்படின்னா ரிஷப ஏஎல்பி போறவங்களுக்கு ரோஹிணி 3 ஒருத்தவங்களுக்கு நடக்குது நட்சத்திர புள்ளி அப்படின்னா அந்த தன்மை உண்டு. நம்ம அப்பனா நமக்கு இந்த செயல் நடக்குதா அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே ஆஹா நமக்கு கரெக்டா போய்கிட்டு இருக்கு ஜாதகம், நம்ம நேரத்தை பண்ணது சரிதான் அப்படின்னு நம்ம ஊர்ஜம் பண்ண முடியும். இன்னொரு உதாரணம் சொல்லுங்க சார் அப்படின்னா நம்மளுடைய மிதுன ஏஎல்பி புனர்பூசம் 2 ஒரு அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இன்னைக்கு கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் மிதுனத்துல இருக்கிறாங்க. செவ்வாய் என்ன ஆதிபத்தியம் பெற்றவர் மிதுனத்திற்கு? 6 11 ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? 6ன்னா பிரச்சனை, 11ன்னா சந்தோஷம் முடியும் பொழுது. அப்ப இங்க என்ன நடக்கும்? செவ்வாய் அப்படின்னா ரத்தக்காரகன். அப்படி இருக்கனால அப்படி குனிஞ்சா போதும் தலை கிருகிருன்னு வரும். ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர், ஹெவி ப்ரெஷருங்கிற மாதிரி இருக்கும். ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரியாது. ஒரு சில கடன் தொந்தரவுகள் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராம திடீர்னு நம்மளை தேடி வந்தடையும். அப்புறம் இந்த செவ்வாயோட நகர்வுகள் புனர்பூசம் 2ல இருந்து மாறுற வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அப்புறம் அவர் எப்படி போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா 3 1, அதாவது 31, அதாவது ஜனவரி 31ஆம் தேதி 2025ல இருந்து 14/2 நம்மளோட லவர்ஸ் டே வரைக்கும் அப்படி சொன்னாதான் மக்களுக்கு ஈஸியா புரியும். சரிங்களா? 14/2/2025 வரைக்கும் அங்க இருக்கிறார். அப்பனா இந்த காலங்கள் ஜாதகருக்கு கடன், நோய், வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனைகள் இது வந்து தேடி வரும். அப்பனா நம்மளுக்கு வந்து பிறப்பு கால லக்னத்துல இருந்து இந்த அட்ச லக்னம் இதுதான், அட்சய நட்சத்திர புள்ளி இதுதான் அப்படின்னு நமக்கு வந்து ஊர்ஜிதம் பண்ணுது. எதை பண்ணுது? கோச்சார கிரகங்கள். சரிங்களா? அப்பனா நம்ம இந்த பாயிண்ட் எடுத்து போய்கிட்டே இருக்கலாம். அப்பனா இப்படிப்பட்ட 9 கிரகங்கள் வான மண்டலத்துல போய் கொண்டிருக்கும் பொழுது, சரிங்களா, இப்படிதான் நடக்கும். ஒரு உதாரணமாக அட்ச லக்னம் ஓரளவுக்கு மீனம் போதுங்க, உத்திரட்டாதி 1 போய்கிட்டு இருக்குங்க. அப்புறம் என்ன, நம்மால் ராகு அங்க நிக்கிறாரு தலையில. என்ன செய்வாரு? எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது எதுவும் கிடையாது, நான் சொன்னா சொன்னதான் அப்படிங்கிற நான் என்ற மததைம்பாங்கல்ல, இதை வந்து ராகு உருவாக்குவார். பிரம்மாண்ட தன்மை, மாலை மரியாதையும் கிடைக்கும். அதே நேரத்துல நான் என்ற அகங்காரத்தை யார் கொடுப்பாங்க? நம்மளோட ராகு கொடுப்பாரு. சரிங்களா? இப்படி நீங்க புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்தந்த கிரகங்கள் ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியில கடந்து செல்லும் பொழுது, முக்கியமாக நமது அட்சய லக்னத்திற்குரிய அட்சய நட்சத்திர புள்ளிகளை தொட்டு செல்லுகின்ற கோச்சார கிரகங்கள் நம்மளுக்கு அது சார்ந்த அந்த ஆதிபத்தியம் சார்ந்த நன்மை தீமைகளை கொடுத்து கொண்டே போவார்கள். எப்படி? பல்லாங்குழியில் முத்துக்களை போடுவது போல.
இதை வச்சே நீங்க கண்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த செயல் நடந்திருக்கா? ஆமா நடந்திருக்கு. அப்புறம் நம்மளுக்கு அட்சய நட்சத்திர புள்ளி சரிதான். நம்ம நேரத்தை தான் கூட்டவும் தேவையில்ல, குறைக்கவும் தேவையில்ல. இல்லை நம்ம குறைக்கணுமா குறைச்சிக்கணும், கூட்டணுமா கூட்டிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஏஎல்பி படிக்கிறவங்களுக்கு. பொதுமக்களுக்கு என்ன, இன்றைய அட்சலக்கணம் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு, அந்த நட்சத்திர புள்ளி இப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளுடைய வானமண்டல இயக்கங்கள் இப்படித்தான் போகுது. நமக்கு ஒரு கடன் வரன் இருக்கு, ஏஎல்பி வந்து மிதுனமா போகுதுங்க, புனர்பூசம் ரெண்டா இருக்குது. அப்ப நம்ம என்ன பாக்குறோம்? குரு எங்க இருக்கிறாருன்னு பாக்குறோம். குரு எங்க இருக்கிறாங்க? மிதுன ஏஎல்பிக்கு 12ஆம் வீட்டுல விரயஸ்தானத்துல இருக்கிறாங்க. இது போக பாருங்க, செவ்வாய் கோச்சாரத்துல அந்த லக்னத்துல வர்றாங்க. சரிங்களா? அப்படி வர்றனால என்ன ஆகுது? கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஜாதகரை தேடி வரணும்னு இருக்கு. அப்புறம் இந்த காலங்களை நம்ம எச்சரிக்கையா இருந்துக்கலாம்ல. இப்படி எச்சரிக்கை முன்னோட்ட பதிவாக நாம் இருப்பதற்கு கண்டுபிடித்த அற்புத ஜோட முறை தான் ALP. அப்படின்னால நம்ம வந்து கோச்சாரத்தை வச்சே நம்ம ஜாதகத்தை பலன் எடுக்க முடியும் அப்படிங்கிற வந்து இந்த தருணத்தை பதிவிடுறோம். இதை கண்டுபிடித்து கொடுத்த நமது ஆசிரியர் விருது பெருமிக்கையாகும் அவர் வலிமைச்சல் அனைத்துக்குமாக வழக்கமாக நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.